இந்தியாவில விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்களே என்று சொல்லி அந்த துணை திட்ட கமிஷன் தலைவர் அலுவாலியாவிட்ட கேட்கிறார். மாண்டேகு அலுவாலியாவிட்ட இந்தியா டுடே பத்திரிகை நிருபர் கேட்கிறார். அலுவாலியா என்ன சொன்னாரு? Corporate agriculture has come to age அப்படிங்கிறான். கம்பெனி விவசாயம் வயசுக்கு வந்துருச்சுங்கிறான். அப்போ கம்பெனி விவசாயத்தை இந்தியா முழுவதும் பரப்புறதுக்கு வெளியில நாட்டுல இருக்கிற கம்பெனிகளுக்கு 4000 5000 ஏக்கரா கொடுக்கணும்னா இந்தியாவுல இருக்கிற விவசாயிகள் நிலத்தை விட்டு வெளியேறணும். அதைத்தான் பிரதம மந்திரி சொன்னாரு, விவசாயிக்கு வருவாய் வரணும்னா நிலத்தை விட்டு வெளியேறு அப்படின்னு. இப்போ தமிழ்நாட்டுல 3ல 1 பங்கு நம்முடைய தேவையான அரிசி தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உற்பத்தி ஆகுது. எல்லா இடத்துலயும் கூட்டு குடிநீர் திட்டம்னு சொல்லி தமிழ்நாட்டுல 3ல 2 பங்கு மனிதர்கள் காவிரி தண்ணி குடிக்கிறான். 11 மாவட்டங்கள்ல 2 கோடி விவசாயிகள் விவசாயம் பண்ணி இருக்கிறான். அதை அவ்வளவையும் மாத்தி அதை நிலக்கரி சுரங்கமாகவும் மீத்தேன் சுரங்கமாகவும் மாத்திர வேலையில மத்திய அரசாங்கம் கம்பெனிக்காரனுக்கு ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்பரேஷன் ஒப்பந்தம் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கான் 2010ல. அப்போ இந்தியாவுல எல்லாரும் சாப்பிடணும்னு இந்த அரசாங்கம் திட்டம் வச்சிருந்தாக்க நெல் விளையிற களஞ்சியத்தை வந்து நிலக்கரி சுரங்கமா மாத்துவாங்களா? ஆகையினால இப்ப இருக்கிற அரசு நம்முடைய அரசு இல்ல, மந்திரி நம்ம மந்திரி இல்ல, நம்ம எம்எல்ஏ இல்ல, நம்ம எம்பி இல்ல. நம்ம எம்எல்ஏ, நம்மள எம்பி, நம்ம மந்திரி, நம்மளுடைய ஆட்சியெல்லாம் இனிமேல் தான் வரணும். வரும்போது இந்த நிலம் விவசாயிகள் கையில இருக்கும்.